கர்த்தர் ஒரு பேரொளியின் மூலமாய் அவனை சந்தித்தார். அவர் அவனை சந்தித்த பின்பு அவனுடைய வாழ்க்கை தலைகீழாய் மாறிவிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அவன் உபவாசம் இருந்தான். அவன் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டான். இயேசுவே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தினான். எங்கும் சென்று சுவிசேஷத்தை, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்தான். அநேக ஆத்துமாக்களையும் அநேக சபைகளையும் கட்டி எழுப்பினான் என்பதை பரிசுத்த வேதம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் வேண்டுமா? உன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உன்னோடு கூட உன்னை பலமாய் நடத்த வேண்டுமா? You must receive the Spirit of God. நீ உன்னதத்தின் ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது ஆண்டவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய நன்மைகளை, நீ நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான ஆசீர்வாதம்.